மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே. அப்ப நேற்று நாங்கள் அமெரிக்க சுதந்திர போரை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களால் தொடர்ந்து வெற்றியிட்ட முடியாமல் போனது ஏன் என்று சொன்னால், பிரித்தானியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில மிக நீண்ட தூரம். எனவே உடனடியாக வீரர்களை அனுப்பவோ, காயப்பட்ட வீரர்களை தாய்நாட்டுக்கு அனுப்பி சிகிச்சை அளிக்கவோ, போருக்கான ஆயுதங்கள் மற்றும் உணவு, நீர் மற்றும் அனைத்து பொருட்களையும் உடனடியாக வழங்கவோ பிரித்தானியாவுக்கு முடியவில்லை. ஏனென்றால் நீண்ட தூரம். அது மட்டுமின்றி இந்த பிரித்தானிய படைகள் தான் இங்க அமெரிக்காவில் இறக்கப்பட்டு போர் புரிகின்றன. அவர்களுக்கு தெரியாத இடம், தெரியாத பிரதேசங்கள், தெரியாத சூழ்நிலை. எனவே அவர்களுக்கு போரிடுவது கடினமாக இருந்தது. ஏனென்றால் குடியேற்றவாசிகளுடைய தங்களுடைய சொந்த நிலத்தில் அவர்கள் நன்கு பழக்கப்பட்டவர்கள், எல்லாவற்றுக்கும் நன்கு பழக்கப்பட்டவர்கள். ஆனால் பிரித்தானிய படைகளுக்கோ இது ஒரு புதிய தேசம், புதிய சூழ்நிலை. எனவே தொடர்ந்து போராடி வெற்றி காண முடியாத இன்னல்களை பிரித்தானிய படை அனுபவித்தது. எனவே இந்த போரிலே பிரித்தானிய படை தோல்வியுற்றது. எனவே இதை அடிப்படையாக கொண்டு 1700 பார்க்கலாம் 83ஆம் ஆண்டு, 1783ஆம் ஆண்டு சமாதான பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றது. பிரான்சின் தலைநகரான பாரிஸில் இந்த அமெரிக்க குடியேற்றங்களுக்கும் பிரித்தானிய அரசுக்கும் இடையே சமரச பேச்சுவார்த்தை மூலம் சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டதோடு பிரித்தானிய அரசு ஐக்கிய அமெரிக்க சுதந்திர நாட்டை ஏற்றுக்கொண்டது. ஏனென்றால் தோல்வியில வெற்றி, இந்த பிரித்தானிய படைகள் போர்ல தோல்வி அடைந்தது, இனி ஒன்றும் செய்ய முடியாது, எனவே ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆகவே 1783ஆம் ஆண்டு இந்த பாரிஸ் உடன்படிக்கையின் மூலம், சமாதான உடன்படிக்கையின் மூலம் அமெரிக்க ஐக்கிய நாட்டு அரசை ஏற்றுக்கொண்டது. அன்றிலிருந்து சுதந்திர அமெரிக்க ஐக்கிய அரசு ஒன்று உருவானது. இறுதியாக 1789ஆம் ஆண்டு இந்த குடியேற்ற அமெரிக்க ஐக்கிய அரசு மக்கள் தமக்கு ஓர் அரசியல் யாப்பொன்றை உருவாக்கி கொண்டனர். எப்படி எப்படியெல்லாம் யாப்பு என்பது எப்படி எப்படியெல்லாம் ஆளப்பட வேண்டும், யாரால எப்படி ஆளப்பட வேண்டும், அதுக்கு என்னென்ன சட்டத்திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும், அது எவ்வாறு செயற்படுத்தப்பட வேண்டும் போன்ற, அது மட்டுமின்றி பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள் எவ்வாறு தெரிவு செய்யப்பட வேண்டும், அவர்களுக்குள்ள கடமைகள் என்ன, பொறுப்புகள் என்ன, பிரதம மந்திரிக்குரிய கடமைகள் என்ன, பொறுப்புகள் என்ன, அவர்களை தேர்ந்தெடுக்கும் தேர்தல்கள் எவ்வாறு இடம்பெற வேண்டும், எக்காலத்தில் இடம்பெற வேண்டும் போன்ற பல்வேறு விதமான செயற்பாடுகளும் இடம்பெறுவதுதான் இந்த யாப்பு எனப்படும். எனவே முதல் முதலாக உலகிலேயே ஐக்கிய அமெரிக்க நாட்டு மக்களால் எழுதப்பட்டது இந்த அமெரிக்க சுதந்திர யாப்பு. இது உலகத்தில் முதலாவதாக எழுதப்பட்ட யாப்பாகும். சரியா பிள்ளைகள்? அடுத்தது இறுதியாக பார்க்கின்றோம், இந்த அமெரிக்க சுதந்திர போரால் ஏற்படுத்தப்பட்ட விளைவுகள் என்ன. ஆகவே அதை நாங்கள் இறுதியாக பார்த்தோம் என்றா பிள்ளைகள். சரியா? இங்க பார்க்கிறோம் பிள்ளைகளா, சுதந்திர போரின் விளைவுகளை இங்க பார்க்கிறோம். என்ன? அமெரிக்க சுதந்திர பிரகடனம் உலக வரலாற்றிலேயே முக்கியமான ஆவணமாக கணிக்கப்படுகின்றது. அதில் அடங்கியுள்ளது அனைத்து இனத்தவரும் சமனானவர். அனைத்து இனத்தவரும் சமனானவர். இதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த இறுதியாக இடம்பெற்ற போரும், அதாவது குடியேற்றவாசிகளுக்கும் பிரித்தானியா அரசுக்கும் இடையில் ஏற்பட்ட போர் இதை அடிப்படையாக கொண்டுதான் இடம்பெற்றது. அதாவது பிறப்பிலேயே மனிதன் சகல உரிமைகளும் கொண்டுள்ளான். அவன் பிறக்கும் போது, ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் போது அவன் சகல உரிமைகளோடு தான் பிறக்கின்றான்.
அவன் பிறப்பிலேயே சமனானவன். அங்கு அரசர் மகன் என்றோ ஏழையில மகன் என்றோ யாரும் பிறப்பதில்லை. அரசர் மகன் என்றபடியினால முடிகளோடு அல்லது நகை நட்டுகளோடு ஆடம்பரமான உடுப்புகளோடு பிறப்பதோ, ஏழையின் மகன் என்பதனால அது கிழிந்த ஆடையோடையோ அல்லது எந்தவித நகையும் போடாமலோ பிறப்பதில்லை. எல்லாருமே, எல்லா உயிரினங்களுமே சமனாகவே பிறக்கின்றன. அதாவது மனிதன் பிறப்பிலேயே சமனானவன். எல்லோருமே பிறக்கும்போது சமனாகவே காணப்படுகின்றார்கள். அங்க வித்தியாசமாக யாரும் பிறப்பதில்லை. எனவே பிறப்பிலேயே மனிதன் சமனானவன். எனவே அவன் சகல உரிமைகள் கொண்டவன். பிறப்போடு அவனுக்கு சகல உரிமைகளும் கிடைக்கப்பெற வேண்டும். உணவு, உடையில இருந்து அத்தியாவசிய தேவைகள்ல இருந்து அவனுக்கான சுதந்திரம், தன்னாதிக்கம், லட்சியங்கள் எல்லாமே அவனுக்குரியது. அவன் யாருக்கும் எந்த வகையிலும் அடிமை அல்ல. அவனுடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் சுதந்திரமானவை. ஒவ்வொருவரும் இருக்கும் சுதந்திரம் மற்றவரை பாதிக்காத வகையில் இருக்க வேண்டும். ஒருவருடைய சுதந்திரத்தை மற்றவர் பறிக்க கூடாது என்ற அடிப்படையில் தன்னுடைய சுதந்திரங்களையும் உரிமைகளையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு அவன் ஒரு ஆட்சி ஒன்றை அமைக்க தேவையும் காணப்பட்டது. அப்ப பிறப்பிலேயே மனிதன் பல்வேறு உரிமைகளோடு பிறக்கின்றான். அந்த உரிமைகளை அவன் அடைவதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் தான் பெற்றுக்கொண்ட உரிமையையும் சுதந்திரத்தையும் பாதுகாப்பதற்கும் அவன் ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே தான் பிரித்தானிய அரசிலிருந்து விடுபட்டு சுதந்திர நாடாக தமக்கென ஆட்சியை இந்த அமெரிக்க குடியேற்றவாசிகள் அமைத்து கொண்டனர். இதை விரும்பாத பிரித்தானியா தான் பெரிய போரை தொடங்கியது. 1786ஆம் ஆண்டளவில். அதுக்கு முன்னரும் பெரிய போரை ஆரம்பித்தது.
இதன் அடிப்படையில் பெரிய போர் மூண்ட போது அமெரிக்க சுதந்திர மக்கள் பிரித்தானிய படையை தோற்கடித்து தமக்கென சுதந்திரமான ஒரு நாட்டை உருவாக்கி கொண்டனர். அதன் அடிப்படையில் 1783ஆம் ஆண்டு இந்த சமாதான உடன்படிக்கையின் மூலம்தான் இந்த யாப்பு ஒன்று 1789ஆம் ஆண்டு இந்த யாப்பு உருவானது. இதன் அடிப்படையில் அனைத்து இனத்தவரும் சமனானவர்கள், இங்கு எல்லோருமே சமனானவர்கள் என்ற பதத்தை முன்வைத்து இந்த புரட்சி இடம்பெற்றதுனால இதே இந்த தலைப்பு அல்ல இந்த பதம் இனிவரப்போன்ற புரட்சிகளுக்கு முன் உதாரணமாக திகழ்ந்தது பிள்ளைகள். சரியோ? இனி நாங்கள் பார்க்க இருக்கின்ற பிரான்சிய புரட்சியோ ரஷ்ய புரட்சியோ அடுத்து வருகின்ற சீன புரட்சிகளோ உலகில் இடம்பெறுகின்ற இப்படியான புரட்சிகள் எல்லாம் என்னத்தை வென்றெடுப்பதற்காக மேற்கொள்ளப்படுகின்றன? அனைத்து இனத்தவரும் சமனானவர்கள், எனவே உரிமைகளும் சமனானவை. அவர்கள் சகல உரிமைகளையும் தமக்கே கொண்டவர்கள் என்ற உணர்வுகளை இந்த அமெரிக்க சுதந்திர போராட்டம்தான் ஏற்படுத்தி கொடுத்தது. சரியா பிள்ளைகள்? அடுத்ததாக பார்த்தோம் என்றால் ஐக்கிய அமெரிக்க நாடுகள் என்ற சுதந்திர அரசு ஒன்று உருவானது. அப்ப அமெரிக்க சுதந்திர போராட்டத்தின் விளைவாக நாங்கள் கருதுவது அனைத்து இனத்தவரும் சமனானவர்கள், எனவே அவர்கள் அனைவருக்கும் உரிமை கிடைக்கப்பெற வேண்டும், அவர்கள் அடிமைகள் அல்ல சுதந்திரமானவர்கள் என்றது உலகுக்கு எடுத்து காட்டப்பட்டது.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.